Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி பால் கொழுக்கட்டை வந்து நம்ம வெல்லம் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் பொறுத்த வரைக்கும் நம்ம அடுப்பில் ரொம்ப நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 2 கப்பு அரிசி மாவு வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருந்தாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவில் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 கப்பு அரிசி மாவுக்கு நீங்கள் 3 கப்பு தண்ணி விட்டுருங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதில் 3 கப்பு விட்டுருங்க. 3 கப்பு விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கொதிக்க வரட்டும். இந்த கொதி வர வரைக்கும் நம்ம நீங்கள் வந்து மைதா மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்பூனுன்றது ஒரு குழம்பு கரண்டியில் கூட அளவு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதில் தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மைதா மாவு நம்ம எதுக்கு சேர்க்குறோன்னா இந்த கொழுக்கட்டையில் விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம மைதா மாவு சேர்க்குறோம். அதனால் கொஞ்சம் அளவு சேர்த்தாலே போதும் நமக்கு. தண்ணி வந்து நல்லா கொதி வந்துட்ட பிறகு நம்ம மைதா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த சூட்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மைதா மாவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த சூட்லேயே வந்து நம்ம அரிசி மாவு வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி வறுத்ததுனால அதுலேருந்து பச்சை வாசனை நல்லா போயிடும். இந்த தண்ணியில் நம்ம போட்டோடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாவு பதத்துக்கு நல்லா வந்துடும். இப்போ வந்து இதை வந்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து அரிசி மாவு எடுத்தீங்களா கப்பு, அதில் அரை கப்பு தண்ணி விட்டுட்டு முக்கால் கப்பு வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாவு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். வெல்லம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் உப்பும் ஏலக்காய் தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா அந்த சூட்லேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வந்துட்டு இருக்கும்போது ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தேங்காயாக இருந்தால் ஒரு தேங்காயிலேருந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து எள்ளு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளை வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க. வறுத்துட்டு அரைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொரகொரப்பாக நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்டஃபிங் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அரிசி மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க.
நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு வச்சாதான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதி போர்ஷனை வந்து நீங்கள் வந்து பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு போர்ஷன் எடுத்துகிட்டு நல்லா கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து தின்னாக ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நடுவில் ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம மூடி ரவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டஃபிங் பொறுத்த வரைக்கும் நிறையா வைக்க வேணாம், இந்த மாதிரி சின்னதாக வச்சுக்கோங்க. சின்னதாக வச்சுட்டு இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கையில் ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் மாதிரி நல்லா வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி அரிசி இருந்ததுன்னா கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரவுண்டை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் பிரெட் க்ரம்ஸில் பண்ணுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இட்லி குக்கரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் வந்து தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வாழை இலை இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரி நெய் தடவினாலே போதும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சாலே போதும். நல்லா வந்து பூ போல் இந்த மாதிரி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க. எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பால் கொழுக்கட்டை நம்ம எப்படி பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 3 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பால் கொழுக்கட்டையை பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பும் ஏலக்காய் தூளும் ஒரு ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு கொதி வரணும் நமக்கு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி மாவை பாதி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை ஷேப்பு, அப்படி இல்லைன்னா பவுல் ஷேப்பு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குச்சி மாதிரி ஷேப்பில் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்துட்டு இருக்கும்போது இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வேகணும். இதை மாதிரி வேகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், வேக வேக அந்த மேலே உள்ளே இருக்கிறது எல்லாமே நமக்கு மேலே வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் வந்து மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அரிசி மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா தண்ணியில் கரைச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்ணி பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்துட்டு இருக்கும்போது ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா பிசு பிசு தன்மை நமக்கு நல்லா கொடுக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப்பு வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாவு வெல்லம் ஆட் பண்ணுங்கள், அதுதான் வந்து மண் இருக்காது. அப்படி உங்ககிட்ட பாவு வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நார்மல் வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் காய்ச்சி வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 6 நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அருமையான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.